Very good. Your college ஒன்று வருமே, அந்த சென்டென்ஸ் எங்கப்பா? Your college is audited ஒன்று வருமே,
Service வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்காங்க.
அதான் அதை அப்படியே பண்ணி அதையும் எடுத்துக்குமா. இதை நீ அவர்கிட்ட வந்து நான் ஒன்று போகணும்.
இந்தாங்க இந்தாங்க, இது உங்களுக்கு ஒரு காப்பி, ஐயாவுக்கு ஒரு காப்பி தனியாக எடுத்துட்டேன்.
இது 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 ஐயாவா? ஓகே, ஆமாம்பா, கூட வச்சிருங்க.
மெசேஜ் வேணுமா ஐயா? உங்களுக்கு எதுக்கு?
ஓம் நம சிவாயா, சிவாய நம வாய நம சிவாய நம சிவாய நம. அறிவோம் திருவுள்ளமே செந்தாமரையில் பிறந்திருவுருவே உன்முகம் என்முகமாக கண்டோர் கைவசமாக சக்தியும் பிள்ளையாரும் முன்னே நடக்க சுவாகா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணி சண்முகனி சராசனி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் எங்க தோசா. கடவுள் வாழ்த்தை நம்முடைய திருமூலர் சுவாமிகள் மிக அழகாக சொல்லிக் கொண்டு வருகிறார். இதிலே சிவபெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்வதை நாம் பார்க்கலாம். டெய்லி எனக்கு இன்ஸ் காமிங்க. நேற்று ரெண்டு நாள் இன்ஸ் சரியில்லை, நீங்க இன்ஸ் செய்தி இது என்ன what is this?
Paper sir, non mature exam Okay okay sir.
அது இருக்கட்டும், நீங்க இன்ஸ் எடுத்து வாங்க. கதவு சாத்து கூப்பிட்ட சாத்தியாச்சு.
Okay sir, thank you sir.
Okay, நீங்க என்ன பண்ணது? இன்ஸ் எடுத்தா
Okay sir, non mature.
எட்டாமா சீக்கிரம் போமா, எட்டாமா. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து சீறிக்கொண்டு எழுந்தது ஆலகால விஷம். இது நான் வச்சு அப்புறம் வச்சுவோம், ஒரு அஞ்சு நிமிஷம். அந்த ஆலகால விஷம் யாரையும் தீண்டாதவாறு தாமே அறிந்தினார் சிவபெருமான். இப்படி காப்பாற்றினார். அதனால அவர் எப்பவுமே காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் உடையவர் தான் நம்முடைய சிவபெருமான் சுவாமிகள். தேவர்களின் தலைவனும் அவன்தான். அந்த விஷம் உள்ளே இறங்கி விடாமல் கழுத்திலேயே தடுத்து தடுத்தார்கள். உபயமை தான் அதை தடுத்தார்கள். ஏன்னா அவங்க தன் உடலின் சரிபாதிக்கு கொண்ட சிவபெருமானை தமது குறைகளையும் தாண்டிய உறுதியோடு இறைவனை தம் நெஞ்சத்தினிலே வைத்து பூஜிக்கக்கூடியவர் அல்லவா? அதனால் அந்த அம்மா தடுத்து விட்டார்கள். பெண்மானை சேர்ந்த ஆண்மான் போல எப்போதும் பிரியாது இணைந்து நிற்கிறான் சிவபெருமானும் சக்தியும் என்று சொல்கிறார். சீனம் செய்த நஞ்சுண்ட தேவர் பிரானை பூனம் செய்த நெஞ்சிடை போற்ற வல்லார்க்கு காணம் செய்த வாழ் முதல் பாகனும் அங்கே இனம் செய்த மான் போல் இணங்கி நின்றானே. சிவபெருமானை அடைக்கலம் புகுந்து துதிப்பவர்களுக்கெல்லாம் என்ன பலன் கிடைக்கும் என்று நாம் நினைக்கிறோம். நான்கு திருமுடிய பிரம்மன் படைப்பான மாய உலகில் மறுபடியும் பிறக்க வேண்டியவர்கள் ஆனாலும் மூங்கில் போன்ற திரட்சியான தோள்களை உடைய உமாதேவியின் தலைவன் சிவபெருமான் எப்பொழுதும் பொருந்தியிருப்பார். அதனால அவரை துதித்தால் அவர் எப்போதும் நம்மோடு இருப்பார் என்று கருத்து சொல்கிறார். ஓ யாரன் தன்னை புகழ்வார் பெறுவது நாயக நான் முடி செய்ததுவே நல்கு மாயகன் சூன்று பரவல்லராகிலும் வேயன தோழிக்கு வேந்து ஒன்றுதானே.
இறைவன் திருவடியை நினைந்து அவன் நாமத்தை கூறி அன்பால் கசிந்து உருகி அழுதால், பிறகு ஆராய்ந்து தெளிந்து பார்த்தால் இறைவன் திருவடியை நாள்தோறும் உறுதியான உள்ளத்தோடு தியானிப்பவர்களுக்கு அவன் உணர்வோடு இருப்பான், திருவடி பேற்றை அருளுவான், இறைவன் அவர்களோடு நிறைந்து இருப்பான் என்று சுவாமிகள் சொல்லுகிறார். அரணடி சொல்லி அரற்றி அழுது பரநடி நாடியே பாவிப்பனாலும் உரநடி செய்து அங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரநடி செய்து நிறைந்து நின்றானே. போற்றுவார்கள் அமரர்கள் தூய நிர்மல இறைவனின் திருவடியை போற்றுவார். அசுரர்கள் தூய நிர்மல இறைவன் திருவடியை போற்றிக் கொண்டே இருக்கிறார். அமரர்களும் போற்றுகிறார்கள், அசுரர்களும் போற்றுகிறார், மனிதர்களும் போற்றுகிறார். நானும் எனது அன்பினுள்ளே அவனை நிலை பெறச் செய்தேன் என்று சுவாமிகள் சொல்கிறார். போற்றி என்பார் அமரர் புனித நடி போற்றி என்பார் அசுரர், புனித நடி போற்றி என்பார் மனிதர், புனித நடி போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே. கர்ம விதிப்படியே இந்த உலகம் இயங்குகின்றதே தவிர வேறு இல்லை. உயிர்கள் பெறும் இன்பமும் துன்பமும் அவர்களே அவரவர்களுடைய கர்ம விதிப்படிதான் இருக்கிறது, மாறாது. இருந்தாலும் முக்தி அடைய வேண்டும் என்கிற எண்ணத்திலே இறைவனை தினமும் வணங்கினால் துதித்தால் அந்த உயிர்களுக்கு அவர்களின் கர்ம விதிகளை அகற்ற சூரியன் போல் ஒளியாய் வந்து சிவபெருமான் இருப்பார், முக்தி பெறும் வழியை காட்டி அருளுவார் என்று திருமூலர் வழிகாட்டுகிறார். விதி வழி அல்லது இவ்வேலை உலகம், விதி வழி இன்பம் விருத்தமும் இல்லை, துதி வழி நித்தலும் சோதி பிரானும் பதி வழி காட்டும் பகலவன் ஆமே. மாலை நேர அந்தி சூரியனை போன்ற சிவந்த நிறத்தையுடைய பிறவியை அழிப்பவன் சிவன் ஒருவனேதான். இதைத்தான் நாம் மனதில் எண்ணிக்கொள்ள வேண்டும். நானும் மனதிலே அப்படித்தான் எண்ணிக்கொண்டேன். இறைவனை தொழுகின்ற மனம் ஒரு திருத்தப்பட்ட அடியவர்களுக்கும் அனைத்திற்கும் ஆரம்பமானவன் அவன்தான். முதல்வனும் அவனே, ஆதியும் அவனே. இப்படி துதிக்கின்ற எமக்கும் ஞான ரூபமான இறைவன் எமது மனத்துள்ளே புகுந்து நிற்கிறார் என்று சொல்லுகிறார் திருமூலர். அந்தி வண்ணா அரணே சிவனே என்று சிந்தை செய் வண்ணம் இருந்தடியா தொழ முந்தி வண்ணா முதல்வா பரனே என்று.
புந்தி வண்ணன் எவ்வனம் புகுந்தானே. இந்த கர்மவினை பயனால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே எப்பொழுதும் இறைவனை சிந்தனையில் இருக்கிறோம் என்று சிலர் சொல்கிறார். ஆனால் அவர்கள் கூட மாபெரும் தவம் செய்வர்களுக்கு ஈடானவர்கள் தான். இல்லற வாழ்க்கையிலே இருக்கிறோம் என்று கவலைப்படாதே, தவம் செய்வர்களுக்கு ஈக்குவலானவர் தான் நீங்க. இறைவனை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருப்பவர்கள் அவனின் பேரன்பிலேயே எப்போதும் நிற்கின்றார். பனை மரத்திலே கூடு கட்டி வாழும் பருந்து பனை மரத்தின் பலன்களை அனுபவிக்காது. சுவையான பனம்பழங்களையோ இலைகளையோ பட்டைகளையோ உண்ணாது. ஆனால் வெளியில் உணவு தேடி அலைகிறதே, அதுபோல இறைவன் அருகில் இருந்தும் இறைவனை நினைக்காமல் இருக்கின்றவர்களுக்கு பேரின்பம் கிடைக்குமா? கிடைக்காது. ஆக பருந்து எப்படி பனை மரத்திலே இருக்கிற அந்த நன்மைகளை புரியாமல் தெரியாமல் வெளியே தேடுகிறதோ, அதுபோலத்தான் உள்ளே இருக்கிற சிவபெருமானை அறியாமல் வெளியிலே தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று அற்புதமான ஒரு ஓமையை சொல்கிறார் சுவாமி. மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பார், நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர், பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம் தானே. அடியவர்களெல்லாம் போற்றி புகழும் தேவர்களின் தலைவனை தலைதாழ்த்தி வணங்கினான். அனைத்திற்கும் முதல்வானவன முதலானவன் அவன். அவனை எனது எண்ணத்தில் வைத்தேன். உலகமனத்திலும் உள்ள உயிர்களுக்கு அருளுகின்ற ஆதி பொருளானவன் சிவபெருமான் எனது தந்தை என்று நான் நினைத்து ஆன்ம இருளை போக்கும் எப்போதும் அணையாத மணிவிளக்கு அவன் என்று உணர்ந்தேன். அவனோடு நான் கலந்து நிற்கிறேன் என்று சொல்கிறார். அடியார் பரவும் அமரர் பிரானை.
சார், இவங்க வந்து போன semester three thousand attendance shortage போட்டிருக்காங்க சார். உங்களுக்கு சதீஷ் சார் தான் இன்சார்ஜாக இருந்தாங்க. ஹாஃப்ல தான் நான் வந்து.
ஒரு நிமிஷம் அமைதி, கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். முடியால் வணங்கி முதல்வனை முன்னி படியார் அருளும் பரம்பரன் எந்தை மியா விளக்கென்று மேவி நின்றேனே. தம்பி கொண்ட அசைன்மெண்ட் கொடுத்தாரா? ஏது ஏது முதல்ல அசைன்மெண்ட் கொடுத்தாரா இல்லையா? ஏது அசைன்மெண்ட் கொடுத்தாரா? ஃபீஸ் எவ்வளோ இருக்குது? நீ ஆஃபீஸில் போய் பார்த்து பேலன்ஸ் கரெக்டாக பார்த்து எழுதுங்க. நீங்களே எழுதுங்க.
ஓகே
ரெண்டு குறிச்ச தப்பு. அசைன்மெண்ட் கொடுத்தாரா அவரே?
இல்லை சார்.
அசைன்மெண்ட் கொடுக்க சொல்லி அது அசைன்மெண்ட் கொடுறா, இப்போ ஃபீஸ் கட்டணும். மாய் மாயையால் உயிர்களையெல்லாம் கட்டி போடும் அசையா சக்தி, மும்மலங்களால் கட்டுண்ட ஆன்மாவாகிய பசு, ஆன்மாக்களை உலகோடு கட்டி போடும் பாசம், இவை அனைத்திற்கும் தலைவன் தான் இறைவன். ஆனால் அவனை உள்ளத்திலே வைத்து போற்றி புகழ்ந்து அன்பினாலே அவனோடு கலந்திருந்தால் அப்படி ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆன்மாவின் கர்மாக்கள் பெருங்கடல் போன்று சூழ்ந்து மெய்ஞானத்தை மறைக்கும் திரை போல இருந்தாலும் அங்கே இறைவன் அருள் காரணமாக அந்த கடலையும் நீந்தி கரையேறி விடலாம். மும்மல கட்டுகளை எல்லாம் அறுத்து உலக பற்றுகளை ஒதுக்கி மாயையை கடந்து முக்தியை எய்தலாம் என்று சுவாமிகள் சொல்கிறார். பறை பசு பாசத்து நாதனை புள்ளி உரை பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரை பசு பாவம் செழுங்கடல் நீந்தி கரை பசு வாசம் கடந்து எய்தலாமே. இறைவனின் திருவடிகளை என் தலைமேல் சூடிக்கொள்வேன், அவனின் திருவடிகளை என் நெஞ்சத்திலே வைத்துக் கொள்வேன். எம்பெருமான் என்று அவன் புகழையெல்லாம் பாடுவேன். பலவித மலர்களை எல்லாம் அவனுடைய திருவுருவத்தின் மேல் தூவுவேன். அவனை பணிந்து நின்று அவன் முன்னால் அவன் பெருமையெல்லாம் பாடிக்கொண்டே ஆடுவேன். ஆடியபின் அமரர்களின் தலைவனான இவனே எனக்கு முக்தியளிக்க கூடியவன் என்று அவனை நாடுவேன். அப்படி அடைந்த பின் அனைத்தும் அவனே எனும் உண்மை ஞானத்தை அறிந்து அவனுடன் கலந்து நிற்பேன் என்று நம்முடைய திருமூல சுவாமிகள் சொல்லுகிறார். சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நான் என்று அறிவது தானே என்று சொல்லி இறைவனின் சிறப்புகளாக நம்முடைய திருமூல சாமிகள் சொல்லுகிற பாடல்கள் நாற்பத்தி ஒன்னிலே இருந்து ஐம்பது வரை மூன்றாவது பகுதியாக நாம் பாடி நிறைவு செய்கிறோம். மீண்டும் சந்திப்போம். ஓம் நம சிவாய, சிவாய நம, வாய நம சிவாய நம சிவாய நம, சௌவம் கிரிவோம் திரிவோம் கிரிவோம் சௌவம் சிவாய நம. ஓம் சிவயசி வாவா சிவரூபி வாவா தெங்கிலீவா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா. ஓம் நம சிவாய.